அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி, அதற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குரங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி மாறுற. அப்படி மாறக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். இந்த மாறக்கூடிய நேரத்தில் எடுத்துட்டோம்னா ரிஷபராசியில குரு பகவான், கன்னியா ராசியில கேது அப்படின்னு கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் இந்த வருஷம் நமக்கு குரு பகவான் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கும், ராகு கேதுக்கள் ராகு பகவான் 18ஆம் தேதி மே 18ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் மாற்றம் பெறுகிறார்கள். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது திருக்கணித பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடியது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நமக்கு இவ்வளோ நாளாக 9ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 10ஆம் இடத்துக்கு மாறுறார். இந்த நேரத்தில் நமக்கு ஒரு 45 நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, குரு நம்ம ராசிக்கு வர, கேது 3ஆம் இடத்துக்கும் ராகு 9ஆம் இடத்துக்கும் மாறுறாங்க. ஐயா 2017 ஜனவரி, 2017 ஜனவரியிலேருந்து சாமி ஒரு 5 வருஷம் சாமி ஏண்டா வாழ்றோன்னு ஆயிடுச்சு எங்களுக்கு.
இந்த 6 வருஷம்னு வச்சுக்கலாம், 2023 ஜனவரி வரைக்கும் 6 வருஷம் போதும் போதுங்கிற அளவுக்கு எங்களை வச்சு செஞ்சிடுச்சு சாமி, இன்னும் நாங்கள் அதுலேருந்து வெளியே வரல அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரங்க சொல்கிறாங்க. இப்போ குரு பகவானுடைய ஒரு சஞ்சாரத்தை இதில் நம்ம முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கணும். இந்த எல்லாரும் ஒரு ஒரு அருமையான ஒரு வசனம் சொல்கிறான், ஜென்ம குரு ராமர் வனத்திலே அப்படின்னு. அது யாருக்கு அப்படின்னு இருக்கு. அது இப்போ மீனராசிக்கு வந்து ஜென்ம குரு ராமர் வனத்திலே நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ராமர் புனர்பூச நட்சத்திரம். ஏன் அடுத்த ஒரு விஷயம் சொல்லணும். ஏன் ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு நட்சத்திரநாதனே குரு தான். ஐயா எப்படி ஐயா ராமர் வனத்துக்கு போனார்? மிதுன ராசிக்கு பாதகாதிபதி ஆயிரும், அதனுடைய ஒரு தன்மை தான். அப்போ நமக்கு ராகு கேது இந்த 3, 9 வர்றது நமக்கு ஒரு பெரிய அனுகூலம், பெரிய அனுகூலம். ஆமாம், பெரிய அனுகூலம்னு வச்சுக்கோ. அந்த அரியர்ஸ் வச்சிருக்கிற பசங்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, ஒரே ஒரே அட்டம்ப்டை பாஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம், அது மாதிரி இந்த வேலையிலலாம் நிறைய பிரச்சனை இருந்தது பாருங்க, நிறைய பிரச்சனைகள் வேலையில். இனிமேல் அதெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. அது ராகு இது அப்படி இருக்குது, அற்புதமாக இருக்குது. சனியும் 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு ஆப்ட் தான். இந்த கர்ம சனின்னு ஒரு புதுசாக கிளப்பி விடுறான். ஐயா ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை வந்து தனியாகவே ஒரு வீடியோவே நம்ம போடலாம், இருந்தாலும் சொல்கிறேன். கர்ம சனி வந்தவங்கள்லாம் கர்மா பண்ண மாட்டான். இப்போ கர்ம சனி ஒருத்தருக்கு நடந்து, இப்போ மிதுன ராசி கர்ம சனி நடக்குது, அதனால அவங்க எல்லாமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாமே போய் சேர்ந்துருவாங்க, கர்மா பண்ணுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. சரியா? என்னன்னா நம்ம அதனால தான் சொல்கிறோம், விதிமதி கதின்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு கர்மா செய்யறதுக்கான யோக்கியதாம்சம் வந்தால் மட்டும்தான் நீங்கள் கர்மா செய்ய முடியும். அப்போ உங்க லக்னத்துக்கு 10 குடையவருடைய தசை நடக்கிறதா, இல்லை 10ஆம் இடத்துல இருக்கிறவருடைய தசை நடக்கிறதா, இல்லை 10ஆம் இடத்தை பார்ப்பவருடைய தசை நடக்கிறதா, இதெல்லாம் பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு நேரம் சரியில்லாமல் இருந்து அந்த மாதிரினா மட்டும்தான் நீங்கள் கர்மா பண்ண முடியும். இப்போ 10ல நமக்கு சனி வந்துட்டார், அதனால நமக்கு கர்மா அப்படின்னு எங்கேயும் நமக்கு சொல்லப்படவே இல்லை.
சரி, இப்போ நமக்கு இந்த ஜென்ம குரு நமக்கு வர்றதுனால எந்த ஒரு ஏற்கனவே நம்ம பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாலே சித்தர்களுடைய வாக்கு என்ன அப்படின்னா மிதுனத்தால் நிதானம். மிதுன ராசிக்காரங்க அல்லது மிதுனக்காரங்க எல்லாத்தையும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கவனமாக பார்த்து தான் செய்வாங்க. அப்போ இந்த நேரத்தில் என்னன்னா இன்னுமே ரொம்ப ஒரு நிதானமாக பொறுமையாக கவனமாக எல்லா விஷயத்தையும் பண்ணுற மாதிரி நமக்கு ஆயிடும். ரைட்டுங்களா? அப்போ அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ மாறக்கூடிய சனி பகவான் நம்மளுடைய 12, 4, 7 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறார். அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பயணங்கள் ஏதாவது திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பான முறையில் நடந்துடும். பயணங்கள், அது மாதிரி குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்க வேண்டிய சில சூழ்நிலைகள், சில விஷயங்கள் அதெல்லாம் நமக்கு நடக்கலாம். அப்புறம் நமக்கு வந்து என்னன்னா மெயினாக வந்து இந்த ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள், ஏதோ ஒரு காரணத்தினால அண்ணா தம்பிகளுக்குள்ள சில பிரச்சனைகள், ஒரு முடிவெடுப்பதில் வந்து சில பிரச்சனைகள், இதெல்லாம் நமக்கு ஒரு நாளாக இருந்தது. இனிமே அதிலலாம் எந்த விதமான ஒரு சிக்கல்களும் நமக்கு இருக்காது, நிச்சயமான முறையில் இருக்காது. கண்டிப்பாக அந்த வீடு மண் மனை இதெல்லாம் வாங்குறதா இருந்தால் அதில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு வாங்குங்க. கண்டிப்பாக வாங்குவீங்க, சந்தேகமே கிடையாது. அவர் குரு வரார், சுபத்துவக்காரர்கள் ராசிக்கு வர்றார், கண்டிப்பாக நீங்கள் உறுதியாக வாங்குவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஐயா 2024 சித்திரையிலேருந்து 2026 சித்திரை மாசத்துக்குள்ள 100% வீடு இல்லாத மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு அமையும், வீடு உறுதி. ஒரு அடி நிலம் கூட நான் வாங்கலேன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தவங்க கண்டிப்பா நீங்க வீடு மனை வாங்குவீங்க ஐயா, சந்தேகமே கிடையாது. வண்டி வாகன வாய்ப்புகள் வசதிகள் அதெல்லாம் நமக்கு கிடைக்க போகுது, ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் இந்த உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சில சிக்கல்கள் அதெல்லாம் இருந்தது, அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தயவு செய்து இந்த மெடிசின்ஸ்லாம் சாப்பிட்றதா இருந்தால் ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா அப்படியே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காதீங்க. கொஞ்சம் அந்த மெடிசின்ஸை வந்து கொஞ்சம் கவனமாக சாப்பிடுங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் முடிவெடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் ஐயா, அது ரொம்ப முக்கியம். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது ரொம்ப கவனமாக பார்த்து முடிவெடுக்கணும். ஒருத்தர் ஐயா, அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய உறவினர், நெருங்கிய நண்பர், கிட்டத்தட்ட நாங்கள்லாம் வந்து ரொம்ப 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 க்ளோஸுங்க ஐயா, என்னை நம்பி அவருக்கு பணம் கொடுங்களேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம்.
அதெல்லாம் கொஞ்சம் அது ரொம்ப பார்த்து பண்ணுங்க. கூட்டு தொழில் செய்யும்போது நீங்கள் யாரை வந்து பார்ட்னராக வச்சுருக்கீங்களோ அவங்கள வந்து ரொம்ப நல்லா ஆராய்ந்து பார்த்து வைக்கணும். அது ரொம்ப கூட்டு தொழில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல கடுமையான ஒர்க் ப்ரெஷர் இருக்கலாம். இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது? ஒர்க் ப்ரெஷர் இருந்தது, வேலை செஞ்சோம், பேர் இல்லை. இனிமேல் பேர் கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பான முறையில் நமக்கு வேலை பழுவும் இருக்கும். மற்றவங்க வேலையும் சேர்த்து நாம் பார்க்கக்கூடிய சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். அப்புறம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய வரவேண்டிய பணப்பாக்கிகள்லாம் நிறைய இருக்குது. சாமி நான் வந்து எனக்கு நீங்கள் கஷ்டம்னு இல்லை சாமி, ஆனால் நான் கொடுத்த பணம் ஏகப்பட்டது இருக்குது, எனக்கு வரலைன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. ஆனால் அந்த பணம்லாம் இனிமேல் வர வேண்டிய ஒரு நேரம். பெயர் புகழ் கிடைக்கும் ஐயா, கண்டிப்பாக கிடைக்கும் நிச்சயமாக. மிதுனராசிக்கு உள்ளபடியே அந்த சனி பெயர்ச்சியில் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், இந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. திருமணம் கண்டிப்பான முறையில் நடக்கும். எந்த தோஷங்கள் எந்த இது இருந்தாலும் சரி, திருமணம் கண்டிப்பான முறையில் நடக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் உறுதி, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு பெண்களுக்கு முக்கியமாக எடுத்துக்கிறோம். சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வியில் இதுவரைக்கும் நிறைய தடைகள் இருந்தது. இனிமே நிறைய தடைகளை தாண்டி வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரம் எடுத்திருந்தோம்னா வீடு மண் மனை வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். இந்த மிதுன ராசிக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்களுடைய தகப்பனார் உடைய உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப அதாவது எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். தினமும் நடராஜர் வழிபாடு பண்ணுங்கோ. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமோத்தமம். இது மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த விஷயங்கள் தான்.